ஐயா, பாலச்சந்திர ஐயான்ட்டு ஆண்களை வந்து நம்ம பெருமைப்படுத்தி நாடகம் அப்படின்னா அவங்கதான் அப்படின்னு பார்த்தோம்.
ஆ
பெண்கள் எப்ப நாடகத்துறையில வந்து ஜொலிச்சாங்க, அவங்க நாடகத்துறையில ஒரு உருவாக்கப்பட்டவங்க உருவாக்குனாங்க அப்படின்னா யார் யாரு?
அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச முதல்ல வந்து அமைச்சர் வந்து லே ஆம்பளை தான் பொண்ணு வேஷம் போடுவாங்க.
அதுதான். ஆஹ்
அது ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறுக்கு அப்புறம் அது கிராஜுவலாக ஆரம்பிச்சாங்க. அது ஐம்பத்தி நாலுல அந்த காலத்துலலாம்
ஏன் அந்த காலகட்டத்துல பெண்கள்லாம் வந்து மேடை ஏறக்கூடாது, நடிக்க கூடாது.
வரமாட்டாங்க, வர வரமாட்டாங்க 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 தொழிலுக்கு வரமாட்டாங்க.
ஆஹ் சரி சரி சரி. ஆஹ்
அப்போ தான் வர ஆரம்பிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு டி கே சுரேஷில் வந்து எம் எஸ் திரௌபதி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் ம் ம்
M S Draupadi, M K S Rajam act பண்ணியிருந்தாங்க.
ம் எம் என் ராஜம்.
எம் என் ராஜா அங்கே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கே டி கே சிவாஜி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து அதே மாதிரி சகஸ்ரநாம ட்ரூப்பில் வந்து பண்டரிபாய் ஆக்ட் பண்ணாங்க, மற்ற மாயாவதி ஆக்ட் பண்ணாங்க, எம் என் ராஜம் அங்கே ஆக்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி தேவிகா ஆக்ட் பண்ணாங்க அங்கே.
ம் சரி. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்திருக்குமா?
அது முன்னாடி,
அதுக்கும் முன்ன, அறுபதுக்கும் முன்னாடி. ம் சரி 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 சரி.
அது முன்னாடி தேவிகாலாம் அங்கே ஆக்ட் பண்ணாங்க.
ம்
பிரமிளான்னு பேர் அப்போ அவங்க அங்கே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆஹா சரிங்க.
அது மாதிரி ப்ரொஃபஷனல் ட்ரூப்பில் வந்து லங்கேஸ்வரன்லேயே நிறைய அமைச்சர் ஆக்ட் லேடிஸ் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க ஜாஸ்தி அவர்கள்.
ம்
அப்போ கிராஜுவலாக அமைச்சர் உள்ள லேடிஸ் வர வந்து அறுபது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு மேலே வராங்க.
அந்த அதுக்கு மேல
என் எஸ் கிருஷ்ணன் காலுக்கு அது காமெடி காமெடி அது காமெடியில் வந்து வந்து ஒரு சி அது வந்து சீர்திருத்தத்தில் இப்போ சொல்லுவாங்க, நல்ல நியூஸ் கொடுத்தவர் என் எஸ் கிருஷ்ணன் தாங்க.
ஆ ம். ஓஹோஹோ சரி.
காமெடியில் வந்து வெறும் சிரிப்பு மட்டும் இல்லாமல் அதை நியூஸாக கொடுத்தவர், அது அது செய்திகளாக பரப்பினவர் என் எஸ் கிருஷ்ணன் தான்.
ம்
நீங்கள் வந்து அவர் எடுத்து ம மணமகளில் ஐம்பதும் அறுபதும் ட்ராமா போடுவார்.
ம் ம்
ஐம்பதுல இப்படி இருக்கும், அறுபதுல இப்படி இருக்கும், இந்தியா இப்படி இருக்குன்னு சொல்லுவார். அது நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, அந்த படத்தை பார்த்துருக்கீங்க.
சரிங்க சரிங்க. கண்டிப்பா.
அதான் நீங்கள் அவசியம் பார்க்கணும். ஐம்பதுல இந்தியா இப்படி இருக்கு, அறுபதுல இந்தியா இப்படி இருக்குன்னு சொல்லுவார்.
டி ஆர் மகாலிங்கம் ஐயா வந்து நாடகத்துல பேசினாருன்னா ஒன்றரை மீட்டர் வர வரைக்கும் குரல் அப்படி எக்கோ அடிக்குமாமே.
இந்த குரல் ஒரு குரல் இருக்குமா, அதெல்லாம் அவங்க மைக்கு மைக்கெல்லாம் பாடுற காலம் இருந்ததுங்க. அவங்களாம் யாரு பாடலாம் மைக்கெல்லாம் பாடுறாங்க, மைக் கிடையாதுங்க.
ஆஹ்
மைக்கெல்லாம் இப்போ இந்த பாட்டி அது மாதிரி மைக் கிடையாதுங்க. மைக்கெல்லாம் தான் பாடுவாங்க.
ம்.
நாடகம் மைக்கெல்லாம் தான் பாடுவாங்க. அதுதான் குரல் பெருசாக இருக்கு. மகாலிங்க பாடுறாங்க, இங்கே கூட பாருங்க, பம்முன்னு பெரிய பாடல இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அவர் மீதி பி இப்போ பார்த்து பாடுறாங்க. இப்போ அதே இப்போ பரவாயில்ல. இப்போ சீர்காழிக்கு வந்து இருந்து தீர் தீர் சொல்கிறா, நீங்கள் முன்னாடி பார்த்து பார்த்தீங்கன்னா எம்கேடி பாடு மாதிரியே இருக்கும். அது பழைய ரெக்கார்டெலாம் படிச்சு போயிட்டு பாருங்க.
ஓ சரி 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 சரி.
நீங்கள் பழைய ரெக்கார்டெலாம் கேட்டு பாத்தீங்கன்னா அது பாய்ஸ் எம்கேடி மாதிரியே பாடுவார்.
ம் ம் ம். அப்ப இருந்த பிரபலமான நாடக சபா அப்படின்னா எது எது இருந்ததுங்கய்யா?
இவங்க எனக்கு தெரிஞ்சு வந்து டி கே எஸ் தாங்க, டி கே சகோதரர்கள்.
சரி சரி.
அவங்க வந்து எஸ் சி சாப்பிடலாம்.
ஆஹா
அப்புறம் வந்தது மனோகர் தான்.
சரி சரி.
அது ப்ரொஃபஷனல்ஸில் அமைச்சரில் வந்து இங்கே வந்து அமைச்சர் ஆக்டர்ஸ் குரூப்னு இருந்தது.
ஏஏஜின்னு பேர். அதை வந்து டி எஸ் சேஷாத்ரி ஒருத்தர் இருந்தார், எஸ் சி ஜெயராமன், அப்புறம் வந்து மூணு இருந்தாங்க. அது நிறைய அதுலேருந்து நிறைய பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க, ட்ராமாலாம் போட்டிருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து வைஜி பாச அமைச்சர் ஏஏ, அப்புறம் வந்து அப்புறம் வந்து பாலச்சந்திரன் பாலச்சந்திரன் கலாக்கேற்ற அப்புறம் ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி.
ஏழு அறுபத்தி அறுபத்துக்கு மூணு அப்புறம் அறுபதுக்கு முன்னாடி அறுபது ஆரம்பிச்சுட்டாங்க.
ம், ம், ம். ம்.
அது ட்ரிப்ளிகேன் ஃபைன் ஆர்ட்ஸ் ஒன்று இருந்தாங்க. ட்ரிப்ளிகேன் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப்னு ஒன்று இருந்தது. அதில் வந்து அவங்க எல்லாம் முக்கால்வாசி ஆம்பளை போன வேஷம் போடுவாங்க.
<laughs> சரி.
ரொம்ப அழகாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவன் ஒருத்தர் இருந்தார், கதாசிரியர் ஒருத்தர் இருந்தார், ஆண்டோட இருந்தார்.
ஓ! சரி.
பழைய தொடர்தான் நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரி.
அது மாதிரி நேச்சுரலாக எழுத முடியாதுங்க. அவர் வந்து துப்பறியும் சாம்பு, அவர் ஜஸ்டிஸ் ஜெகநாதன் எல்லாம் ஐயா அவர் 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 டிராமாலாம் அவங்க தான் போடுவாங்க.
ம். ம். ம், ம், ம்.
ட்ரிப்ளிகேன் ஃபைன் தான் போடுவாங்க.
ம், ம்.
அப்புறம் திரும்ப அமைச்சர் வைத்தி பார்த்தா குரூப் எல்லாம்
ம். முத முத நாடகத்துல சண்டை காட்சின்னு போட்டது யாரு?
ரெண்டு அவன் வராதுங்க.
சண்டையே இல்லாம ஒரு நாடகம். இப்ப அது இப்ப சினிமா பார்த்தா தொட்டதுக்கெல்லாம் சண்டை தான் நடந்துட்டு இருக்கு.
ஃபைட்டிங்கே வராதுங்க.
ம், ம், ம்.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க.
ம்.
ஆக்டிங் தாங்க, ஆக்டிங் ஆக்டிங் தாங்க, ஆக்டிங் தாங்க.
ஆக்டிங் தான். அடேங்கப்பா! அடேங்கப்பா! சரிங்கய்யா, சரி.
ஆக்டிங் அழ வைப்பாங்க, சிரிக்க வைப்பாங்க, அவரையே இந்த மாதிரி தான் வீரத்தை காமிப்பாங்க, டைலாக்லேயே காமிப்பாங்க, நடக்கிறதே காமிப்பாங்க.
ம், ம், ம். ம். அதுதான் வீரம் வந்து நம்ம பேச்சுலயும் நடைமுறையிலயும் இருக்கணும்.
அதாவது அதாவது ராஜராஜ சோழன் வந்தபோது அந்த ரிவ்யூல அவர் நடந்து வந்து பார்த்தே ராஜா வந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்லுவாங்க டி கே பகவதி.
ஆ, ஆ. நல்லா இருக்குமே அதெல்லாம் பாக்குறதுக்கே இல்லையா?
இல்லை, நான் அது அது கொடுத்து வச்சிருக்கேன் நான்.
ஆ குடுத்து வச்சவங்க நீங்கெல்லாம் உண்மையிலே.
அவங்க அவங்க தான் இந்த டி கே சகோதரன், எஸ் எஸ் சாரனாவும் பாலச்சந்திரன் அவங்க நாடகட்டம் வந்து ரவி எஸ் ராகவன் எல்லாரும் வைத்திய பார்த்தசாரதி, டி எஸ் சேஷாத்ரி நாடகம் பார்த்து வச்சிருக்கேன்.
ம். ம். நாடக நடிகர்களுக்கு பெ- கிடைக்கிற பெரிய ஒரு கிஃப்ட் கைத்தட்டல்.
கைத்தட்டு தான் அங்கே இமீடியட் கைத்தட்டு.
இம்மீடியட் கைத்தட்டல். எம் ஆர் ராதா இருந்தாங்களே, அவரோட இது பணியாற்றுது.
அவர் நான் பார்த்து கிடையாது. அவர் இங்கே அவர் வந்து எங்கே இங்கே சிட்டிக்குள்ளே பாஸ் போடுறது கிடையாது. அவர் அவர் வந்து ஒத்தவாடையெல்லாம் போடுவார்.
ஓ ஓ சரி.
அங்கே இங்கே இங்கே சிட்டிக்குள்ளே போட மாட்டார்.
ஒத்தவாடை.
ஒத்தவா தியேட்டர் தான் போடுவார். அவர் அதே வந்து வால்டாக்ஸ் ரோடு இது
அது எங்க இருக்கு ஒத்தவாடைன்றது? வால்டாக்ஸ் ரோடு ஒத்தவாடைன்னு பேர் இருந்ததா? ஓ, தியேட்டர் இருந்தது.
அங்கே தியேட்டர் இருந்தது, தியேட்டர் இருந்தது ரயில்வே அந்த இதுவில் இருந்து அந்த காலத்தை பாரு,
சரி சரி சரி. ஆ ஆ சரி.
ஒத்தவா தியேட்டர் தான் சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அங்கே தான் ட்ராமா போடுவார் அவர். அவர் சிட்டிக்குள்ளே போட மாட்டார் அவர்.
ஓ, ஏன்னா இப்போ வால்டாக்ஸ் ரோடுன்றது சிட்டிக்குள்ளதான் இருக்கு, அப்ப இல்லாம இருந்திருக்கும்.
சிட்டியில் அந்த முதல் நம்ம இந்த எலிஃபென்ட் கேட் இருக்கு இல்லையா, யானை யானை கோயில்னு சொல்கிறோம், அங்கே தான் அங்கே தான் தியேட்டரே இருந்தது.
கேள்விப்பட்டேன். ஆமா, யானைக்கவுனி.
அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் தான் ஆகாது.
சரிங்க சரிங்க. ஓ
அதை இடிச்சிட்டாங்க. ரயில்வே எக்ஸ்பான்ஷன் பண்ணி எடுத்தாங்க.
ஆமா ஆமா. ஆ.
அது பெரிய தியேட்டர். அங்கே தான் ராஜமாணிக்கம் அங்கே தான் ட்ராமா போட்டார்.
ஆஹா.
ராஜமாணிக்கம் ஸ்டேஜுக்கு சின்ன ஸ்டேஜ், ஹைகோர்ட் இங்கே இங்கே ஸ்டேஜ் தான் பாரு அவருக்கு.
ஆ ஆ ஆ சரி.
அது பெரிய ஸ்டேஜ் அது.
ம் ம். ஐயான்ட்டு ஆண்களை வந்து நம்ம பெருமைப்படுத்தி நாடகம் அப்படின்னா அவங்கதான் அப்படின்னு பார்த்தோம். பெண்கள் எப்ப நாடகத்துறையில வந்து ஜொலிச்சாங்க, அவங்க நாடகத்துறையில ஒரு உருவாக்கப்பட்டவங்க உருவாக்குனாங்க அப்படின்னா யார் யாரு?
அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச முதல்ல வந்து அமைச்சு விட்டு வந்து ஆம்பளை தான் போன வருஷம் போடுவாங்க.
அதுதான். ஆ.
அது ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறுக்கு அப்புறம் அது கிராஜுவலாக ஆரம்பிச்சாங்க. அது ஐம்பத்தி நாலுல அந்த காலத்துலலாம்
ஏன் அந்த காலகட்டத்துல பெண்கள்லாம் வந்து அப்படி மேடை ஏறக்கூடாது, நடிக்க கூடாது.
வரமாட்டாங்க, வர வர மாட்டாங்க, வர மாட்டாங்க, தொழில் விட மாட்டாங்க.
ஆ சரி, சரி, சரி. ஆ.
அப்போ தான் வர ஆரம்பிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு டி கே சிவத்தில் வந்து எம் எஸ் திரௌபதி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம், ம், ம்.
M S Draupadi, M K S Rajam அம்மா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
எம் என் ராஜம் அங்கே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
எம் என் ராஜம். ம்.
அங்கே டி கே சிவன் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம், ம்.
அப்புறம் வந்து அதே மாதிரி சகஸ்ரநாமம் டூப்பில் வந்து பண்டரிபாய் ஆக்ட் பண்ணாங்க, மற்ற மாயாவதி ஆக்ட் பண்ணாங்க, எம் என் ராஜம் அங்கே ஆக்ட் பண்ணாங்க, தேவ தேவிக்கு ஆக்ட் பண்ணாங்க அங்கே.
ம். சரி. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்திருக்குமா?
அது முன்னாடி, அது
அதுக்கும் முன்ன அறுபதுக்கும் முன்னாடி. ம். சரி, சரி.
அதுக்கு முன்னாடி தேவிக்காலாம் அங்கே ஆக்ட் நான் பிரமிளான்னு பேர் அப்போ அவங்க அங்கே ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
சரி, சரி. ம். ஆஹா.
அது மாதிரி ப்ரொஃபஷனல் டூப்பில் வந்து லங்கேஸ்வரன்லேயே நிறைய அமைச்சர் ஆக்ட் லேடிஸ் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க ஜாஸ்தியாக.
சரிங்க. ம்.
அவர்கள் அப்போ கிராஜுவலாக அமைச்சர் உள்ள லேடிஸ் வர வந்து அறுபது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு மணி வர ஆரம்பிச்சாங்க.
அந்த அதுக்கு மேல வர.
ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் தான் வர ஆரம்பிச்சாங்க.
சரிங்க, சரிங்க. ம்.
அது உள்ள லேடிஸ் தான் ஆக்ட் பண்ண ஆம்பளையே.
ஆம்பளைங்க தான் பெண் வேஷம் போட்டுட்டு இருந்தாங்க.
அதாவது நீங்கள் சிவகாமி சூஸில் சிவகாமி சபதம் ட்ராமா போட்டாங்க, இது கல்கிது.
ம். ம்.
அது சிவகாமி ஆக்ட் பண்ண ஒரு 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 இன்ஜினியர் தான், கே எஸ் ராமமூர்த்தி. அவர் டான்ஸ் ஆடுவார், அது சரி டான்ஸ் ஆடுவார் அவர்.
ம், ம். சரி, சரி, சரி.
அவர் அதே மாதிரி அனார்கலி ஆக்ட் பண்ணார், டான்ஸ் ஆடுவார்.
ம், ம், ம்.
அவர் டான்ஸர் தான் அவர், கே எஸ் அவர் இன்ஜினியர் இருந்தார் அவர்.
சரி.
அது மாதிரி அதுக்காக லேடிஸ் ட்ரிபிள் ஃபேஸ் எல்லாம் லேடிஸ் ஆம்பளை தான் ஆக்ட் பண்ணுவாங்க, லேடிஸ் ஆக்ட் அவர் தத்ரூபமாக இருக்கும் பார்க்குறேன்.
ம். சரி, சரி, சரி. ஓ! சரிங்கய்யா, சரி. நீங்க அந்த காலகட்டத்துல பிரிட்டிஷ்காரர்களுடைய நாடகங்கள் பார்த்திருக்கீங்க. பிரிட்டிஷ்காரர்கள் நாடகங்கள் போட்டிருக்காங்களா?
போட்டிருக்காங்க, நான் பார்த்தது இல்லைங்க.
ஆஹா! சரி, சரி.
அது இந்த பிசி தியேட்டரில் போடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், ம்.
பிசி தியேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தியேட்டர் இருக்குது, அது ரவுண்டாக இருக்கும்.
ஆமாமாமா. கேள்விப்பட்டிருக்கோம்.
அவங்களுக்காக போட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆக்ட் பண்ண கிடையாது, நான் பார்த்து கிடையாது.
நீங்க பார்த்ததில்ல. ஆனா அவங்க போட்டிருந்திருக்கிறாங்க.
போட்டிருப்பாங்க, பேலையில் பேலேஸ்ன்னு போடுவாங்க, போட்டுருவாங்க. நான் பார்த்து நான் பார்த்து கிடையாது.
ம்.
சொல்றேனே, நாடகத்தை பார்த்தா வீட்டை திட்ட ஒரு காரியம் தான்.
உங்க வீட்லலாம் திட்டுவாங்க நாடகம் பார்த்துட்டு வந்தா?
ஆமாம், நாடகம் நாடகத்தை பார்த்து கூத்தாடி கூத்தாடின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால் நாடகத்தை பார்க்கறதுன்னா வந்து கொஞ்சம் இல்லை கொஞ்சம் திட்டு வாங்கி தான் பார்க்கணும்.
<laughs>
எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு அப்புறம் தான் அந்த நாடகத்தை இன்ட்ரெஸ்ட்.
ஓ! அப்பலாம் சுதந்திரம் வாங்கியாச்சு இல்லையா?
அப்போ தேடி தான் சொல்கிறேன்.
ஏழுல வாங்கியாச்சு.
அது அப்போ அப்போ சின்ன பையன், அது தெரியாது எனக்கு ஜாஸ்தி ஈடுபாடு கிடையாதுங்க.
அதனால உங்களுக்கு தெரியல. ம். ம்.
பட் அது அப்புறம் தான் ஒரு எஸ்எல்சி வந்த அப்புறம் தான் ஈடுபாடு உண்டு.
ம்.
நான்
ஆ, ஆ, ஆ. நீங்க நீங்க அந்த நாடகத்து மேல ஆசைப்படுற நேரத்துல அந்த சுதந்திர அ போராட்ட அப்பேற்பட்ட நபர்களை யாராவது பிரதிபலிக்கிற மாரி நாடகங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா?
இது கிடையாது, நான் பார்த்து கிடையாது, நான் பார்த்து முடிஞ்சு போச்சு.
இல்ல. அந்த நாற்பத்தி ஏழோட அவங்களுக்கு முடிஞ்சிருச்சு.
ஆமாம், மாட்டு மாட்டுக்கு வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஐம்பதுக்கு அப்புறம் வந்துட்டு மாற்றம் வந்துட்டு.
ஓகே. அதுக்கப்புறம் மாற்றங்கள் வந்துருச்சு நாடகத் துறையிலேயே. ஓ! மாற்றங்கள் வந்துருச்சு.
அதாவது நாற்பது எம்கேடி அவர் இது குறைஞ்ச உடனே மாறி போச்சுங்க.
மாறி போச்சு. சரிதான். சரி, சரி. ஓகே.
எம்கேடி ஐம்பத்தி நாற்பத்தி அஞ்சு நம்ம கேஸ் இருந்தது அவர் மேலே.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த போய் போய் சேஞ்ச் வர ஆரம்பிச்சிருக்கு. பீச்சனப்பா மாலிங்கெல்லாம் வந்த அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பாட்டு டைலாக் வந்து ஐம்பத்தி ரெண்டு அப்புறம் கம்ப்யூட்டர் சேஞ்ச், ஐம்பத்தி ரெண்டுல கணேசன் வந்த அப்புறம் எல்லாத்தையும் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம், ம். டோட்டலி சேஞ்ச் ஆயிருச்சு. சரிங்க. சிவாஜி கணேசன் வந்தோடனே சரி.
அது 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 அது
ஸோ உங்க செட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் சிவாஜி கணேசன் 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 சொல்லுவீங்களா?
இல்லை, அவன் இமிடேட் பண்ணவங்களா இருந்தாங்க முதல்ல. அவர் அவர் மாதிரியே தான் அப்புறம் ஆரம்பிச்சாங்க.
ம்.
வி எஸ் ராகவன் சரி, சு சுந்தரன் சரி, அவர் அவர் மாதிரி தான் பேசுவாங்க.
<laughs>
அவர் மாதிரியே பண்ணிட்டாங்க. உயிர் கொடுத்தது அந்த எப்படி பேசுறதுங்கிறதுக்கு உயிர் கொடுத்தது அவர் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை வந்து மறுக்கவும் முடியாது, யாருக்கும் சொல்ல முடியாது. அது மறுக்க சொன்னாலும் அது அவர் வந்து கணேசன் துரோகம்.
ஏன்னா நீங்க க- சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் கிட்டத்தட்ட முன்ன பின்ன தானே வந்திருக்காங்க, ஃபீல்டுக்குள்ள வந்திருக்காங்க இல்லையா? சோ நீங்க இவங்களெல்லாம் பார்த்தது இல்லைன்னு சொ- எம்ஜிஆர் அவர்கள்.
யார் யார் எம்ஜிஆர் முன்னாடியே இருந்தாங்க.
ம், ம்.
எம்ஜிஆர் சிவாஜி முன்னாடியே இருந்தவர்கள்.
கிட்டத்தட்ட
நான்
பதினேழு வருஷம் முன்ன பின்ன அப்படின்னா.
ஏழு எட்டு நான் எம்ஜிஆர் தான் வந்து நான் பழைய படம் பார்த்துருக்கேங்க.
ஆ.
ஜூ ஜூபிட்டர் பிக்சர்ஸில் மோகினி, ராஜகுமாரி, அப்புறம் வந்து அதுதான் பழைய படம்.
ம். ம்.
அப்புறம் வந்து மருதநாட்டு இளவரசி, இதெல்லாம் பழைய படங்கள் தாங்க வந்து.
ம். சரி, சரி.
மந்திரி குமாரி, மந்திரி குமாரிலாம் முன்னாடி தான்.
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் கணேசுக்கு முன்னாடி தான் அதான் வந்தான்.
கணேஷ், அ, சிவாஜி கணேசன் ஐயாக்கு முன்னாடி இருந்து.
அதுதான்
எம்ஜிஆர் அவர்களும் ஒரு சில மா- மாற்றங்களை கொண்டு வந்தவர் தானே சினிமா.
எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் ஜாஸ்தி ஹிஸ்டாரிக்கல் தான் ஆக்ட் பண்ணுவார்.
ஆமா, ஆமா, ஆமா.
சமூக படம் ஆக்ட் பண்ண கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சமூகத்தில் ஆக்ட் பண்ண முதல் படம் நாமனர் படம் அவர் எடுத்தாருங்க, அதை ஆக்ட் பண்ணியிருக்காரு எனக்கு.
சரி.
அப்புறம் எந்த கையில் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
ம், ம்.
அப்புறம் வந்து எந்த அப்புறம் நிறைய படம் ஆக்ட் பழைய காலத்தில் ஆக்ட் பண்ண ரெண்டு மூணு பண்ணாங்க.
சரி.
என் எஸ் கிருஷ்ணன் காலுக்கு அது காமெடி காமெடி அது காமெடியில் வந்து வந்து ஒரு சி அது வந்து சீர்திருத்தத்தை சொல்லுவாங்க.
ஆ. ம்.
நல்ல ஜூஸ் கொடுத்தவர் என் எஸ் கிருஷ்ணன் தாங்க.
ஓஹோஹோ! சரி.
காமெடியில் வந்து ஒரு சிரிப்பு மட்டும் இல்லாமல் அதை ஜூஸாக கொடுத்தவர், அதை அது செய்திகளாக பரப்பினவர் என் எஸ் கிருஷ்ணன் தான்.
ம்.
நீங்கள் வந்து அவர் எடுத்து ம மணமகளில் ஐம்பதும் அறுபதும் ட்ராமா போடுவார்.
ம். ம்.
ஐம்பதுல இப்படி இருக்கும், அறுபதுல இப்படி இருக்கும், இந்தியா இப்படி இருக்குன்னு சொல்லுவார். அது நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க, அந்த படத்தை பார்த்துருக்கீங்க நீங்கள்.
சரிங்க, சரிங்க. அ, கண்டிப்பா.
அதான் நீங்கள் அவசியம் பார்க்கணும். ஐம்பதுல இந்தியா இப்படி இருக்கு, அறுபதுல இந்தியா இப்படி இருக்குன்னு சொல்லுவார்.
ம், ம், ம்.
மெசேஜ் இருக்குங்க, அவர் எது மெசேஜ் இருக்குங்க.
சரி.
அவர் காமெடி மட்டும் மெசேஜ் வருவாங்க.
அப்ப காமெடியர்கள் தனியா, கதாநாயகர்கள் தனியா, வில்லன்கள் தனியா.
அது
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நடிகரே வந்து காமெடியும் பண்றாரு, கதாநாயகனாவும் இருக்கிறாரு.
பண்ணலாம் பண்ணலாம், தப்பு சொல்ல பண்ணலாம் பண்ணலாம்.
சரி. ம்.
காமெடிலாம் தனியாக கவனம் இல்லை. அது காலத்து தனி ட்ராக் காமெடியும் தனியாக மெசேஜோடு இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து நீங்கள் இது ஒரு படம் நல்ல தமிழ் எடுத்தா நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்க. ஏன்னா பார்க்க இந்த படம் நீங்கள் பாருங்கள்.
ம். சரிங்கய்யா.
அது அண்ணாதுரை கலைவாசன் தான்.
ம், ம்.
அங்கே வந்து அதில் காமிக்கிறதுன்னா குடியை ஒழிக்கிறது, ஜமீன்தார் வாழ்க்கைலாம் காமிப்பார் படம்.
ம். ஓ! சரி. சூப்பர், சூப்பருங்க.
அதை பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து இப்போ வீட்டுக்கு போவார், ஒரே படம் கட்டு பையன் பேசுவாங்க.
ம்.
ஒரு இப்போ பொண்ணு பேசுவா, அவ உள்ள போய் அம்மா உள்ளே இருப்பா. பொண்ணு பேச உள்ள கூட அம்மா அந்த புடவை என்ன வருவா, ஒரே புடவை தான் இருந்துங்க. இப்போ காமிப்பேன்னா எங்கள் வீட்டு அந்த அந்த ஜமீன்தார் வீட்டில் எல்லாம் புடவையா இருக்கும், ஜவுளி கடையாக இருக்குன்னு சொல்லுவார்.
ம்.
ஜவுளி கடையே இருக்கு, அங்கே ஒரு புடவை தான் இருக்குன்னு.
ம், ம்.
அந்த மாதிரி காமிச்சு அது பாவர்ட்டி எப்படி இருந்து காமிச்சுவான் அவனை.
இல்ல.
ம்.
அதே மாதிரி கொடியை வச்சது அவங்க பிரச்சாரமே பண்ணாங்க. படம் மொத்தம் பிரச்சாரம் தான். நீங்கள் அந்த படம்லாம் போட்டு காமிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் பார்க்கணும். நீங்கள் இடத்துல நடந்து பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். இன்னைக்கு சீரியல் அது இதுன்ட்டு மக்கள் பாக்குறது பதிலா இந்த பழைய படங்களை திரும்ப மக்களுக்கு காட்டுனா கண்டிப்பா சோசியல் இன்ஃபர்மேஷன்.
பழைய படம் படம் ரீ ரீமேக் பண்ணக்கூடாது. ரீமேக் பண்ணவே கூடாதுங்க.
ம்.
ரீமேக் பண்ணால் நீ எவ்வளோ என்ன ரீமேக் பண்ணாத சில ஃபெயில் ஆயிடுச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு மிஸ் மாலினின்னு ஒரு படம் வந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா. சரிங்க.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டில் வந்தது.
ம்.
அது வந்து ஜ ஜெமினி சந்திரலேகா படம் எடுத்தாங்க. அது பெரிய பிக்கஸ்ட் ப்ரொஃபஷனல் ப்ரொடக்ஷன் அது.
சரி.
அந்த காலத்துல எனக்கு முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் அந்த காலத்துல காஸ்ட் ப்ரொடக்ஷன்.
அந்த காலகட்டத்திலேயே முப்பத்தி மூணு.
அந்த காலத்தில் நாற்பத்தி முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய்.
ம்.
அதுக்கு ஃபோர் க்ரோஸ் வந்து கலெக்ஷன் ஆச்சு அதுக்கு.
ஓ my God.
அவர் தான் வாசன் தான் முதல்ல வந்து தமிழ்நாட்டிலேருந்து போய் டெல்லி பாம்பேல போய் போஸ்டர் வச்சு அவர் தான்.
ம், ம்.
அதே மாதிரி போஸ்டர் வச்சு பேனர் வச்சு எல்லாம் அவர் தான்.
ம்.
அந்த படத்துக்கு படத்துலேருந்து ரெண்டு படம் எடுத்தார் அவர், மிஸ் மாலினின்னு. அது கொத்தம சுப்பு தான் ஆக்ட் பண்ணுவார். ஒன்றுமே இருக்காதுங்க, சாதாரண படம் தான்.
ம்.
அதாவது அந்த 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 காலத்து சோஷியல் இது சொல்வார்.
ம், ம், ம்.
அது பெரிய ஹிட்டாக போச்சு.
ஹிட்டா போய்.
நிறைய அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கங்க. அந்த சந்திரலேகா நீங்கள் பார்க்கணும். அதாவது ஒரு சட்டத்தை வச்சு ஒரு படம் எடுத்தாங்க.
ம், ம்.
சட்டத்தை வச்சு படம் எடுத்தாங்க. கதையை ஒட்டி வரும். கதைக்கு தனியாக சம்மந்தம் இல்லாமல் கதையோட ஒட்டி வரும்.
ம்.
அந்த செட்டிங்ஸாக நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பண்ண முடியாதுங்க, நீங்கள் எடுக்கவே முடியாதுங்க.
சரி, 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 சரி.
அதாவது நீங்கள் அது ட்ரோஜன் ஹெலன் ஆஃப் ட்ராய்னு ஒரு படம் பார்த்து, இங்கிலீஷ் ஒரு நாவல் எடுத்து பார்த்துக்கோங்க.
சரி.
ஹெலன் ஆஃப் ட்ராயில் அந்த ட்ரோஜன் வாரில் காமிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, போகிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மரக்குதிரை பண்ணி அது கூட சிப்பாய் வச்சு உள்ளே உள்ள அவ்வளோ உள்ள உள்ள விடுவாங்க. நாட்டை கைப்பற்றுறது போகிறதுக்கு போக முடியாது.
ம். ம், ம்.
என்ன பண்ணுவாங்க, மரக்குதிரையை குகைகள் பண்ணி அவர் சிப்பாய்கள் இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த சந்திரலேகா என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் அவ முரசாட்டம்னு சொல்லுவான். முரசாட்டம் வைக்க அவங்க பார்க்கணும்னுவா இந்த வில்லனை பிடிக்கிறதுக்கு.
ம்.
அந்த முரசு ஒவ்வொரு ட்ரம்முக்குள்ளே பத்து பேர் உட்காந்துருப்பான்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி ட்ரம்மு பண்ணாங்க. அந்த படத்தை நீங்கள் பார்த்தா இந்த இப்போ யாரும் எடுக்க முடியாது அந்த படத்தை.
ம், ம். <laughs> முடியாது இல்ல?
அந்த சந்திரலேகா நீ யாரும் எடுக்க முடியாது. தயவுசெய்து நீ அந்த படத்தை பார்க்கணும் நீங்கள்
நீங்க சொல்லும் போது உண்மையிலே அந்த பழைய படங்களை பார்க்கணுன்ற ஆர்வமே வருது எங்களுக்கு.
கண்டிப்பாக. அதே மாதிரி நீங்கள் பாருங்க, அது அது எடுக்கலை. அதே மாதிரி எம் எம் கே ராதன் ஒருத்தர் இருந்தார்.
ம். சரி.
எம் ராதன் எம் கே ராதன் ஒருத்தர் இருந்தார். நீங்கள் பார்த்துட்டு அவர் ஜெமினி ஆர்டிஸ்ட்.
சரி. ஆ.
அவர் அவரும் சகோதரர்லாம் எடுத்தாங்க.
ம், ம். ம்.
அது அவர் ஆக்டிங்கை பாருங்க. அதே எம்ஜிஆர் ஆக்ட் பண்ண நீர் இருப்பாங்க, கிட்ட போக முடியாது. எம்கே ராதன் ஆக்ட் பண்ண முடியாது.
ம், ம்.
அதை ஃபர்ஸ்ட் டபுள் டபுள் டோரில் ஷோர்ட் ஃபைட் கேட்க டாகர் ஃபைட்
சரி, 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 சரி. ஆ.
பிச்சை கத்தி ஃபைட் அதெல்லாம் பார்க்கணும்.
ஓ!
அதெல்லாம் படத்தை எப்படி எடுத்தாங்க பாருங்க. அந்த டெக்னிக் எப்படி இருந்து பாருங்க.
டெக்
இந்த டெக்னிக் இல்லாத சமயத்தை டெக்னிக் எப்படி தான் பாருங்க.
உண்மை அதுதான். டெக்னாலஜி வளராத வ- வ- காலகட்டத்துல பாருங்க.
அதாவது அவர் எடுத்தாங்க அந்த காலத்தை.
ம். சரிங்க ஐயா, சரிங்க.
ஏன்னா முதல் சந்திரலேகா இதெல்லாம் பார்க்க வேண்டிய படங்கள். இப்போ திரும்பி வர்றது போட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து போடுறது நிச்சயமாக போடுறது வந்து இந்த கவிதைங்க போடுறாங்க.
ம், ம். ம்.
ஈவில் டெல்லி ரிங்க நான் சொல்லுவேன், அன்றைக்கே ஸ்பீச் பண்ணாங்க.
<laughs> சரிங்க ஐயா.
அதாவது மெசேஜ் கொடுத்தாங்க.
ம்.
காமெடினா சும்மா சிரிப்பு மட்டும் இல்லை, அது வந்து நம்ம ஸ்லாப்ஸ்டிக் காமெடின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம்.
ஒருத்தர் அடிக்கிறது இருக்கிறது அது காமெடி இல்லைங்க.
ம், ம். ம்.
டைலாக் பேச காமெடி. ஒருத்தர் ஹக் பண்ணக்கூடாது. காமெடி எப்படி வேணா மூணு ஹப்பன் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்களை குறைய சொல்லி காமெடி பண்ணுறது, ஊமியை பாய் பேசிக்கப்படுறாங்க, சொல்லியா பேசுறாங்க, அது காமெடி இல்லைங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. ம், ம், ம்.
வசனத்திலேயே பேச காமெடி தான். இப்போ நாகேஷ் நீங்க பாருங்க, இதுல திருராம பாருங்க, அது காமெடி கலந்து தெளிவாக வரும்.
ம். ம். ம்.
ஒரு ஆளை பார்க்கலாம், ஒரு ஆள் இருக்காங்க இந்த மாதிரி இப்போ பண்ண முடியாது, பண்ண முடியாது, பண்ண முடியாதுங்க.
ம். திருவிளையாடல்ல அந்த தருமி கேரக்டரை வேற யாராலும் முடியவே முடியாது.
அவரால் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லைங்க, நாடகத்துலேயும் பெரிய ஆக்டருங்க அவர் நாகேஷ்.
நாகேஷ். ம், ம், ம்.
நாடகத்துலேயும் பெரிய ஆக்டருங்க அவங்க. நாகேஷ் மாதிரி வரும், நாகேஷ் மாதிரி ஆக்ட் பண்ண முடியாது.
ம். அதான், அதான் அந்த கா- அந்த காலகட்டத்துல சிவாஜி கணேசன், நம்பியார், நாகேஷ், மனோரமா இவங்க எல்லாம் ஒரு ஒரு கலக்கு கலக்கணங்களாச்சே.
இல்லையே, அப்படி இல்லை, அப்படி இல்லை. கணேச இருக்கிற பீரியட்லேயே வந்து நாகேஷ் முன்னுக்கு வந்தாருன்னா பார்த்துக்க, டேலண்ட் இருக்க முடியுமா சொல்லுங்க.
பாத்துக்கலாம். கண்டிப்பா, கண்டிப்பா இல்லையா?
நாகேஷ் நான் எதிர் எதிர் எதிர்நீச்சல் ட்ராமா பாடுங்க, அவ்வளோ அவ்வளோ இருக்கும்.
ம்.
எதிர்ச்சல் சினிமாவோட ட்ராமா நல்லா இருக்கும்.
சரிங்க, சரிங்க, சரி.
பாலச்சந்திரா ட்ராமான பிரமாதமாக ட்ராமா
ம், ம்.
பாரு. எதிர்நீச்சல் நான் வந்து நான் பார்த்துருக்கேன். எதிர்நீச்சல், அப்புறம் வந்து நவகிரகம், இதெல்லாம் டெக்னிக்கலி டெக்னிக்கலாக பண்ணுவார் பாலச்சந்திரன்.
ம். ஓ, ஓ, ஓ. நாடகத்துறையிலையும் கால் ஊன்றி இருந்திருக்கிறாரு, சினிமா துறையிலையும் கால் ஊன்றி இருந்து.
புதிய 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 அவர் தான். அவர் ஐம்பது வருஷம் இருந்திருக்காரு.
ஆ. ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இருக்காரு.
பெரிய விஷயமாச்சு.
அறுபது அவங்க முதல் படம் வந்து சர்வசுந்தரங்க.
சர்வர் சுந்தரம். ம்.
அது சர்வசுந்தரம் முதல் நீளமான படத்தை எழுதி வசனம் எழுத நினைக்கிறேன், கணேசன் ஆக்ட் பண்ணார் நினைக்கிறேன்.
சரி, சரி. ஆ, ஆ.
அது தெய்வத்தாயிரம் படத்துக்கு வசனம் எழுதினாங்க.
ம்.
அப்புறம் வந்து அவர் வந்து எல்லாம் அவரே டைரக்ட் பண்ணாருங்க. சர்வசுந்தரம் டைரக்ட் பண்ணார், கிருஷ்ணமணி டைரக்ட் பண்ணாரு.
ம்.
அதே மாதிரி அந்த சந்திரகாந்த் யார் டைரக்ட் பண்ணாருன்னு தெரியாதுங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் அவரே டைரக்ஷன் பண்ணார். டைரக்ஷன்
ம்.
நேர்கபடி ஆரம்பிச்சு அதையும் அவரே டைரக்ட் பண்ணாருங்க. இல்லைங்க, காம்படிஷன் இருக்குங்க. அப்போ தங்கவேலு இருந்தார்.
அதாவது
தங்க தங்கவேலு சந்திரபாபுலாம் இருந்தாருன்னா வந்து இப்போ நாகேஷ் கிருஷ்ண ஆக்ஷன் சந்திரபாபு மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஜாம்பவான்கள் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஆ, ஜெமினி கணேசன் இருக்கும் அந்த ஜாம்பவான்கள் இருந்த அந்த காலகட்டத்துல நாகேஷ் கோல் வச்சு இருந்திருக்காரு பாருங்க.
ஆமாம், அது வந்து அவ நாகேஸ்வரர் டைலாக் இருக்கும், இந்த மாதிரி டான்ஸ் ஆடுவார், நல்லா நல்லா பாடுவார்.
டான்ஸ் இருக்கும், காமெடி இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு நல்லா பாடுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல வயசுக்கு நல்ல வயசை பாடுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, ஓ, சரி, சரி.
அவன் அவன் டேலண்டட், டேலண்ட்டை பற்றி சொல்ல முடியாதுங்க.
ம். நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. நிகழ்ச்சி கலந்துக்கு மிக்க நன்றி.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.